Hi guys, today நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கோட இப்போ ஸ்ட்ரீம் பண்ணியிருக்க sookshmadarshini movie review தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாக பார்த்தலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக நடிச்சிருக்கோம் தான் நம்ம மூவியோட ஹீரோயின் பிரியதர்ஷினி. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு டவுட் வருது. என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு மேனுவல்னு ஒருத்தர் குடி வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மர்மமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி ஹீரோயினுக்கு தோணும். அதுக்கப்புறம் ஹீரோயின் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அது என்னன்னு கண்டுபிடிச்சி ஸ்டாப் பண்ணாங்களா இல்லையான்றது தான் அந்த மூவியோட ஆன்லைன். இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா மூவி எனக்கு பிடிச்சிங்க. அந்த மூவியோட செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வர கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்லாம் செம்மையாக ஒர்க் ஆச்சு எனக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட்டு நான் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் தான். ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் இந்த மூவியில் எனக்கு கொஞ்சம் பெட்டராக பண்ணி தான் நல்லா இருக்குன்னு என்னோட ஒப்பீனியன். பட் அது கொஞ்சம் சொதப்பிட்டாங்கலாம் சொல்லுவேன். பரவாயில்ல, அவங்க எடுத்திருக்க ஸ்கிரிப்ட் வைஸ் நல்லா தான் எடுத்திருக்கேன். பட் எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஒர்க் ஆகலன்னு தான் எனக்கு ஃபீல். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஆக்டிங் சொல்லலாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்கிற சீன்லாம் தரமாக இருந்துச்சு இந்த மூவியில். அதே மாதிரி இந்த மூவியில் மேனுவல்னு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் ரைட்டிங் சூப்பராக இருந்துச்சு. தமிழ் டப்பிங் டீசெண்டாக இருந்துச்சு. இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் மட்டும் எனக்கு செம்மையாக ஒர்க் ஆச்சு. அது மட்டும் எனக்கு செம்மையாக இருந்துச்சு அந்த ட்விஸ்ட் மட்டும். ஸோ இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான். இந்த மூவிக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.